சூப்பரான சவ்வரிசி உருண்டை பண்ண போகிறோங்க. பாரம்பரிய சவ்வரிசி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணாத்தும், வாய் புண்ணு, லூஸ் மோஷன் இருந்ததுன்னா இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாயிருங்க. தேங்காய் பால் உருண்டை ரொம்ப எம்மியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் வந்து நானூறு கிராம் சவ்வரிசி வாங்கியிருக்காங்க. எந்த சவ்வரிசினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன சவ்வரிசி, பெரிய சவ்வரிசி எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்கிற வெந்நீங்க, நல்லா கொதிக்கிற வெந்நியை ஊற்றினீங்கன்னா அந்த அளவு வெந்துடும். இந்த சூட்டில் நல்லா முங்குற அளவுக்கு வச்சுக்கோங்க தண்ணி. இந்த மாதிரி ஊற்றி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கிண்டி நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சோம்னா நல்லா ஊறிடுங்க. நல்லா சூடாக இருக்குது. பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் திருவி நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். தேங்காய் வந்து நம்ம சில்லு சில்லாக நறுக்கி இந்த மாதிரி மேலே இருக்க கருப்பு எடுத்துக்கணுங்க. அது இல்லைன்னா நீங்கள் பூ திருவியும் எடுத்துக்கலாம், துருவியும் எடுத்து பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காயில் பாதி முறி எடுத்திருக்கேன். நானூறு கிராம் சவ்வரிசிக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்து பொடிசாக கட் பண்ணியாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் குறை குறைன்னு எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெள்ளை சுகர், நாட்டு சர்க்கரை எதுனாலும் ஆட் பண்ணிடலாங்க. ஏலக்காய் பொடி இல்லைன்னா ஏலக்காவை இது கூட போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க வாசனைக்கு. நான் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். ஒரு நாலு சீ நாலு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சவ்வரிசியை பார்க்கலாம். நல்லா உடஞ்சிருச்சு பாருங்கள். இது ஒரு கரண்டி வச்சு கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு திக்கான பதத்துக்கு எடுத்துக்கணும். குழ குழன்னு இருக்கக்கூடாது, திக்கான பதத்துக்கு எடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் பாலுக்கு வந்து நம்ம தேங்காய் அதே மாதிரி பாதி முறியை துருவி எடுத்துருக்கேன். ஒரு நாலு ஏலக்காவை அதில் போட்டு அரைச்சி சாறு எடுத்துக்கணுங்க. தேங்காய் பால் எடுத்துக்கணும். அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு தடவை அரைச்சி எடுத்திங்கன்னா பால் வந்து உங்களுக்கு திக்காகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் உள்ளதை எடுக்காதீங்க.
ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு, வ குடல் புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஜுலாப்பு போச்சுனாலும் கூட நம்ம இதை பண்ணி சாப்பிடலாங்க. இப்போ பால் எடுத்தாச்சு. சீனி நம்ம தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிடலாம். சீனி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சவ்வரிசி நல்லா பொதிமிரிச்சு இது உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்குவமாக இருக்குது. நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். லேசாக தண்ணியை கையில் தொட்டுட்டு நம்ம உருண்டை பிடிக்கணுங்க. கையில் ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உருண்டை எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தண்ணி தடவிடலாம். இந்த மாதிரி கையில் வச்சு தட்டிட்டு நம்ம தேங்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், வெள்ளை சுகர் போட்டு அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கிடலாம். வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடணும். பூர்ண வெளியே வராத அளவுக்கு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. சூப்பராட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது இன்னொன்று உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ யாருமே இப்படி பண்ணி சாப்பிட மாட்டேங்காங்க. இது பாரம்பரியத்தில் எல்லோரும் பண்ணி சாப்பிட்டது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பீஸா, பர்கர், நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி சாப்பாடு யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, யாரும் பண்ணி சாப்பிட மாட்டேங்காங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. அதனால் பண்ணி சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்கன்னு. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இட்லி தட்டில் நம்ம துணியை போட்டு அதுக்கு மேலே பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக விடணுங்க. இதை குக்கரில் தண்ணி சூடாகிட்டுருக்கு, மேலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அடியில் உள்ள தட்டை வைக்கல, மேலே இருக்கிறதுல ஒட்டும், அதனால் நான் அடியில் உள்ளதை வைக்கல. ரெண்டாவது ஒரு தடவை வச்சு நான் வச்சு எடுத்துக்கிடுவேன். நல்லா அவிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாரம்பரியமான சவ்வரிசி உருண்டை பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்தது மிச்சம் இருக்கிறதையும் அவிச்சு எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான சவ்வரிசி உருண்டை பண்ணியாச்சுங்க. தேங்காய் பால் நல்லா வயிற்று புண்ணாத்தும், சவ்வரிசியும் புண்ணாத்துங்க. சிலவங்களுக்கு ரத்தமும் சளியுமாக போகும், அவங்களும் இதை பண்ணி சாப்பிடலாம். குடலில் வந்து நாள்பட்ட புண்ணு இருக்கும் சிலவங்களுக்கு வந்து, அது ஆறவே ஆறாது, எதை சாப்பிட்டாலும் வயிறு காந்தல் எடுக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
பார்க்கலே எம்மியாக இருக்குது பாருங்கள், அப்படியே சாப்பிட்லாங்க. நீங்கள் சவ்வரிசியை விரவும் போதே சீனி போட்டு விரவுனாலும் விரவிக்கங்க. மேலே உள்ளதும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கணுன்னா அப்படி பண்ணி கொடுங்க. தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.